உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆங்கில மாத பலன்களில் நவம்பர் மாத பலன்கள். சார், பிரத்யோகமாக நம்ம ஏன் ஆங்கில மாதம் எடுக்கிறோம், தமிழ் மாதம் எடுக்காமல் ஏன் ஆங்கிலம் எடுக்கிறோம் அப்படின்னா, இயற்கையோடு நம்ம பழகிட்டோம். சேல்ரி வருது, அது போக வந்து பார்த்திங்கன்னா டியூ கட்டணும், கார் டியூ கட்டணும் அப்படிங்கிறது இந்த ஒன்னிலிருந்து எடுக்கப்படுது. தமிழ் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினஞ்சு, அதாவது பதினாறு தேதியிலிருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதினஞ்சு நாளில் என்ன நடக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறனால நம்ம ஆங்கில மாத பலன்களை பிரத்யேகமாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இந்த ஆங்கில மாதத்தில் நவம்பர் மாதம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே சுக்கிரன் இருக்கிறதும், கூடுதலாக இரண்டாம் இடத்தில் புதன் இருக்கிறதும், இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், உங்கள் ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறதும் மிகப்பெரிய உச்சத்தையும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் கூட, ஆண்கள் தொழில் ஸ்தான விஷயத்தில் நெடுநாட்களாக மந்த நிலை, இடம் அமையலை சார், நான் பெரிய பிளான்லாம் வச்சுருக்கிறேன், டெய்லரிங் போட்டு தைக்க போகிறேன், இம்போர்ட் பண்ண போகிறேன், எக்ஸ்போர்ட் பண்ண போகிறேன், எனக்கு கூட பட்ஜெட்டில் அமையலை அல்லது ஒத்து வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஐந்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் நினைத்த இடம் உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இப்போ நடைமுறைக்கு இருப்பதனால் தொழில் துறைகள் சிறப்பு பெறுங்க. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் சமீப காலமாக வெளியில் சொல்ல முடியாமல் முழுங்க முடியாமல் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் உச்சபட்ச வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாம் எனக்கு தெரியும் என்ற மேதாவித்தனத்தை விடுவது சிறப்பு பலன் பெறும். அதே போல கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் சகோதரத்துவ பாவத்தை கடைபிடிக்கணும், விட்டு கொடுத்து செல்வது கெட்டு போவதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்க. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நெடு நாட்களாக கால் வலியில் அவஸ்தைப்பட்டிருக்கவங்க, உடல்ல வெயிட் போட்டிருக்கு சார், நான் அவ்வளோ சாப்பிட்றதே இல்லைன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் பதினாறாம் தேதிக்கு மேலே கால் வலிகள் குறைவதற்கும் உடலில் இந்த வெயிட் சம்பந்தப்பட்ட அந்த இது குறைவதற்கும் அதிகமான கிரகச்சாரங்கள் வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பெண்களுக்கு தன் கணவர் மேல அபநம்பிக்கையாக வைத்துக்கொண்டு பிறரை நினைத்து கொண்டிருப்பது, இந்த மாதிரி தீய வழக்கங்கள் இருந்தால் இனி அதை மாற்றிக்கொள்வது உத்தமம். ஒரு சில பேத்துக்கு மட்டும்தான் இது, நூத்துல ஒன்று ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான், எல்லாத்துக்குமே அது கிடையாது. அது கணவன் மேல இருக்கக்கூடிய கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கன்னிராசி இருக்கக்கூடிய பெண்களுக்கும் உண்டு என்பதால் தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனை, நான் இல்லை சார் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறேன்னு சொல்றவங்களாம் தொழில் சம்பந்தப்பட்ட ஆலோசனையை தன் பிள்ளைக்கோ தன் கணவருக்கோ எடுத்து சொல்லும் பொழுது உங்களும் உங்க குடும்பமும் இந்த நாடும் முன்னேறும். அப்படி அற்புதமான அமைப்பு கன்னியில இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம் இருக்குது என்பதை நினைவில் கொள்ளுங்க. மாணவ மணிகளை அற்புதம், ஆனந்தம், மகிழ்ச்சி இருந்தாலும் கூட திருப்பி படிக்க சொல்றீங்க சார் அப்படின்னா படித்ததை நினைவுபடுத்தி பாருங்கள், உங்களுக்கு தக்க நேரத்தில் அது உதவும் என்பதை கேளுங்க. ஏன்னா அந்த கேள்வியில பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மிரக்கல் மாதிரி எதையாவது ஒன்று மாற்றி கேட்கும் பொழுது இப்படி வந்துருச்சே அப்படின்னு குழம்பவோ தயக்கமோ ஏற்படக்கூடாது. அதற்கு நீங்களே படித்ததை நினைவுபடுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும் என்பதை நினைவுபடுத்தினாலே போதும். பின் வரக்கூடிய அரையாண்டு தேர்வில் நீங்கள் அற்புதமான மார்க்கை எடுக்கலாம் என்பது அது அதிக விஷயம். அரசாங்க துறையில் இருப்பவங்களுக்கு பாதிப்புகள் ஒன்றும் இல்லை. பதவி உயர்வு, பொருளாதார உறவு இப்படியே தானே சார் இருக்குது, என்ன ராசி பார்த்து நான் என்ன செய்ய அப்படி புலம்பிக் கொண்டு இருக்கிறவங்களுக்கு பதினேழாம் தேதிக்கு மேலே பொருளாதார அபிவிருத்தி உண்டு. மாலை பொழுதுலையோ அல்லது ஹவுஸ்லையோ ஹவுஸ் ஒர்க் பார்க்கும் பொழுது அதுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடியது. ஒரு நாள் முழுவதும் பார்த்தது கூட ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, அது மூலியமாக ஒரு மக்கள் தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படும். நெடு நாட்களாக ஆண்களுக்கு அசலை எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களாம் மீண்டும் தொழில் துறைக்கு செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. இரண்டாவது பிள்ளையினால் மனக்கசப்பு பாதிப்பு இருந்தவங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான சம்பவமும் சுப செய்தியும் கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பும் இப்போ நடைமுறைக்கு வருதுங்க. ஸோ கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு அற்புதம் நிறைந்த மாதம். பயண காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் பகல் பொழுது பயணம் உத்தமம். இரவு பொழுது பயணத்தை தவிர்ப்பது நன்மை பயக்கும். ஏனென்றால் நீங்கள் கொண்டு போகக்கூடிய பேக்கேஜ் தொலைஞ்சு போவதற்கோ அல்லது வண்டி வாகனங்களை ஸ்டாண்டில் கரெக்டாக தான் சார் வச்சேன் அப்படின்னா களவு போகிறக்கோ வாய்ப்புகள் இருப்பதனால பகல் பொழுதுல போகிறது, குறிப்பாக சொந்த வண்டிகளை பயன்படுத்தும் பொழுது கூடுதல் கவனமாக பார்க்கிங் போன்ற இடத்துல கூடுதல் கவனமாக இருப்பது நன்மை பயக்கும். இந்த மாதம் கன்னி ராசியில் கூடிய பெண்களுக்கு இது முடிக்க சாப்பிட்ட மாத்திரையினுடைய அளவுகள்லாம் குறைஞ்சு உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் சார். குறிப்பாக கன்னி ராசியில் இருக்கக்கூடிய காதலர்களுக்கு எப்படி இருக்கும்? எனக்கு என்னப்பா kanni rasi அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க சடக்கு புடக்குன்னு எரிச்சு எரிஞ்சு பேசுவதை குறைத்து கொள்ளுங்கள். உள்ளத்துல மட்டும் மகிழ்ச்சி இருந்தால் பத்தாது, உதட்டிலையும் மகிழ்ச்சி உண்டு. மகிழ்ச்சியாக பேசுங்கள், மனம் விட்டு பேசுங்கள், மனம் இறங்கி வாருங்கள். இது ஆண்கள் பெண்கள் இரண்டு பேர்த்துக்குமே போதும், உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். அதுதான் இந்த நவம்பர் மாதம் kanni ராசியில இருக்கக்கூடிய லவர்ஸுக்கு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். kanni ராசியில இருக்கிறவர்கள் பயண காலகட்டம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதே போல kanni ராசியில இருக்கிறவங்க கூடுதல் கவனமாக இந்த பதினேழாம் தேதிக்கு மேல ஆன்மீக சம்பந்தப்பட்ட இலக்கு சொல்லுவாங்க, அதை கடல் கடந்து போங்க, மலை கடந்து போங்கன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அல்லது உங்களுக்கு உள்ளூர்ல இல்லாமல் பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய ஆலயத்துக்காவது ஒரு பிடித்த இடத்துக்கு சென்று வரும் பொழுது இந்த kanni ராசி நேயர்களுக்கு மேலும் தெய்வ பலங்கள் கூடும். முடியுமானால் உங்க குலதெய்வத்தை போய் இந்த மாசம் வணங்கிட்டு வர்றது பல்வேறு வகையில் ஏற்றமும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இது தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ கூடுதல் சிறப்பு என்ன சார் அப்படின்னா, சுக்கிரன் உங்க இதில் இருக்கிறதுனால உங்க பொருட்களில் வந்து மேலும் வாங்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் களவு போகக்கூடிய அமைப்பு இருக்குது என்பதனால பழைய வண்டி வாகனங்களை மாற்றிக்கொள்வது உத்தமம். கன்னி ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐந்து ஏழு ஒன்பது அதிர்ஷ்ட எண். அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா பிஸ்தா கிரீன் அதிர்ஷ்ட நிறம், டார்க் ப்ளூ அதிர்ஷ்ட நிறமாக வரும். இந்த வெந்தய கலர்னு சொல்லுவாங்க, அது உட்டன் சாண்டல் கலந்த மாதிரி இந்த கலர்களை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். ஸோ பிரத்யேகமாக கன்னி ராசிக்காரர்கள் இந்த மாதம் அண்ணாமலையாரை வழிபாடுபடுவது, சிவபெருமான் வழிபாடுங்கிற காட்டிலையும் அண்ணாமலையாரை நினைத்து கொண்டாலே நவம்பர் மாதம் சிறப்புங்க. மேலும் குறிப்பாக இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் இந்த மாதத்தினுடைய கிரக பலன்களை எடுத்து உரைத்தேன். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சில வீதாச்சாரமும் பார்வை மாற்றங்கள் ஏற்படும் பட்சத்தில் அதை பிரசன்ன அடிப்படையில் எடுத்து மிக எளிமையாகவே உங்களுக்கு வழங்கியிருப்பதனால் இந்த வருங்காலங்களில் இந்த குரு இப்போ குறிப்பாக விருச்சிகத்துக்கு வரக்கூடிய சூரியனுடைய அமைப்பு, வே இதிலிருந்து சூரியன் விருச்சிகத்துக்கு வரக்கூடிய அமைப்பு, இப்படி கிரகச்சாரத்தினுடைய அமைப்பெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது மேற்சொன்ன கொண்ட பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இந்த முப்பது நாளில் இது நடந்தே தீரும் என்கிற அதி அற்புதமான ஒரு செய்தியாக இல்லாமல் கடவுள் மேல் ஆணையாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். சில அரிய பெரிய விஷயங்களை நம்ம சேனல்ல மட்டுமே பார்க்க முடியும். கிரக பெயர்ச்சி அல்லது கிரக மாற்றம், கிரக பார்வை அப்படிங்கிற காட்டிலும் கிரக புள்ளிகளினுடைய அமைப்பையும் எடுத்து எந்தெந்த கிரகங்கள் சுபத்துவம் பெறுது, சுபத்துவம் பெற்ற கிரகத்தை அசுப கிரகங்கள் பார்க்குதா, அல்லது அசுப கிரக பார்வை பார்த்தாலும் கூட நன்மை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதா, அல்லது சுப கிரகங்களுடைய ஆதிக்கம் செயல்படுத்தும் பொழுது அசுப கிரகங்கள் தடுத்தால் அதை மீறி எப்படி செயல்படுத்தும் என்று இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் வார பலன் மற்றும் மாத பலன்களையும் லக்ன வீதாச்சாரம் மட்டும் இல்லாமல் சோழி பிரசனம் தேவ பிரசனம் அடிப்படையில் இருக்கும் பொழுது மேற்சொன்னக்கூடிய அனைத்து விஷயங்களும் முப்பது நாடுகளே நடந்தே தீரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய குலதெய்வ அருளும் அண்ணாமலை அருளாலையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நவம்பர் மாதம் வெற்றி மாதமாகவே அமையக்கூடிய அற்புதமான விஷயங்களை மேற்கொண்ட சொன்ன நாங்கள் சொன்ன விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தும் பொழுது சீரும் சிறப்புமாக இந்த மாதம் அமையும். மேலும் நிச்சயமாக கடகத்தில் குரு, அது போக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் வரக்கூடிய சூரியன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன், அப்புறம் கும்பத்தில் இருக்கக்கூடிய மூன்று கிரக சேர்க்கை, இதெல்லாம் எடுத்து நம்ம பிரசன்ன அடிப்படையில் பார்க்கும் பொழுது பிரத்யோகமாக மீன ராசி, கும்ப ராசி, மிதுன ராசி, kanni raasi, மகர ராசி, இந்த ராசி நேயர்களுக்கு எல்லாமே அபி அபிவிருத்தி நமஸ்தேயாமின்னு சொல்லக்கூடிய அபிவிருத்தி யோகமும், மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு எல்லாத்துக்குமே அபரிதமான வளர்ச்சியும் ராஜயோகமும் மிகப்பெரிய பொருளாதார நன்மையும் கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான அமைப்பும், மேலும் நம்ம ஜாதகம் எப்படி இருந்தாலும் இயற்கையினுடைய ஜாதக அமைப்பு படி இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த மாதம் முப்பது நாட்களிலும் என்ன விதமான பலன்களை கொடுக்கும், அது தனித்துவம் மிக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன மாதிரி அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த பிரசன்னத்தில் எடுத்திருக்கிறோம். இந்த பிரசன்னத்தினுடைய அடிப்படையில் எடுத்து நம்ம சிறப்பாக பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், நட்சத்திர பாதங்கள், அந்த பாதத்தினுடைய லக்கண புள்ளிகள், அதனுடைய அமைப்பு சார விதிகள் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம், அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நவம்பர் மாதம் முடிவதற்கு முடிக்க மேல் சொன்னக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் மிக சாதுரியமாகவும் மிக தெய்வ அருளாலும் நடந்தே தீரும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு கூடுதல் அம்சமாக நாங்கள் வழங்கியிருக்கக்கூடிய ஆலய வழிபாடுகளை எந்த மாதிரி ஆலயங்களுக்கு செல்லணும், எந்த மாதிரி நேரம் பிரார்த்தனை பண்ணணும், உங்க ஜாதகத்தை வைத்து வழிபாடு பண்ணணுமா அல்லது ஜாதகம் இல்லாமல் சும்மா சென்றால் போருமா, என்ன மாதிரி தானம் தர்மம் கொடுக்கணும், விரதம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற எழக்கூடிய சந்தேகங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எங்களுடைய அலைபேசியை தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி செலுத்தும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றமும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதே போக ஆலய வழிபாடுல சொல்லக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் பிரசன்னத்தின் விகிதாச்சாரங்களையும் நிறங்கள் மற்றும் அதிர்ஷ்ட எண்களை பயன்படுத்தும் பொழுது இனி இந்த மாதம் முழுவதும் நடந்தே தீரும் உண்மையாக அண்ணாமலையார் மேல் ஆணையாக என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.